ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநராக எஸ்.ஏ. முர்மு நியமனம். அக்டோபர் 9ஆம் தேதி பதவி ஏற்பார் என அறிவிப்பு. விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. நாளை மறுநாள் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும் ஆய்வு மையம் தகவல். கரூர் துயரச் சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு வதந்திகளை பரப்ப வேண்டாம். ஒரு நபர் விசாரணை ஆணையம் தரும் அறிக்கை அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். வீடியோ வெளியிட்டு முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. கரூரில் விஜய் பரப்புரை கூட்டத்தில் 9 குழந்தைகள் உள்பட 41 பேர் உயிரிழந்த விவகாரம். விசாரணை அதிகாரியாக கூடுதல் SP Premanandan நியமனம். கரூர் பெரும் துயரம் குறித்து விசாரிக்க முதலமைச்சர் MK Stalin உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் இரண்டாவது நாளாக இன்றும் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்திற்கு சென்று ஆய்வு. நெரிசலில் சிக்கி உயிர் இழந்தவர்களின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து விசாரணை. நாமக்கல்லிலும் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதி. உயிர் சேதம் ஏற்படும் என்ற எச்சரிக்கையை தவெக நிர்வாகிகள் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை என நாமக்கல் போலீஸ் FIR குற்றச்சாட்டு. கூட்டத்தை காட்டவே விஜய் பல மணி நேரம் தாமதமாக வந்ததாகவும் முதல் தகவல் அறிக்கை. கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தின் போது மின்தடை ஏற்படவில்லை. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வைத்த ஜெனரேட்டரில் தான் கூட்ட நெரிசல் காரணமாக பிரச்சனை ஏற்பட்டதாக மின் வாரியம் விளக்கம். கரூர் பெரும் துயரில் தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட்டது குறித்து தி ஹிந்து நாளேட்டின் தலையங்கம் பாராட்டு. பிரச்சனையை அரசியல் ஆக்காமல் முதலமைச்சர் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்ததற்கும் வரவேற்பு. விஜய் வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நேரத்தில் இருந்த மிதமான கூட்டம் மாலையில் அதிகமாகிவிட்டதாகவும் விமர்சனம். கரூர் துயரத்திற்கு விஜய்தான் முழு பொறுப்பு என தினமணி நாளேடு தலையங்கம். கேமரா வெளிச்சத்திலும் விளம்பர வெளிச்சத்திலும் வாழ்ந்த விஜய்க்கு அரசியல் அனுபவம் இல்லாததே அப்பாவிகள் உயிரிழப்புக்கு காரணம் என குற்றச்சாட்டு. விஜய் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய கோரி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவியும் புகார் மனுக்கள். வேலுசாமிபுரத்தில் வெள்ளிக்கிழமை பல்வேறு அமைப்புகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் முடிவு.